வணக்கம், welcome to my channel. எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கும் நம்ம பார்க்க போகிறது Pre preparation, சில tips and tricks, non veg cutlet, Navaratna kurma, vegetarian தான் இதெல்லாம் பார்க்க போகிறோம். வாங்க இதெல்லாம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு Pre preparation என்ன பண்ணி வைக்கிறேன் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். நீங்கள் ஒர்க்கிங்காக இருப்பீங்க, இல்லை வீட்டிலே இருந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் அல்லது பார்ட் டைம் எல்லாம் ஒர்க் பண்ணுவீங்கன்னா இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் எல்லாம் நீங்கள் கொஞ்சம் எடுத்து முந்தின நாள் நைட்டே நீங்கள் கட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு கவர் ஒன்று வச்சுக்கோங்க. கீழே கூட நீங்கள் ஒரு மேட்டோ அல்லது கிச்சன் டவலோ அல்லது பேப்பரோ வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களோட டேபிள், உங்களுடைய கவுண்டர் டாப்லாம் அழுக்காகாது. அல்லது நீங்கள் மேனுவலி சாப்பர் வச்சுருப்பீங்கன்னா அதில் கூட நீங்கள் பண்ணிடலாம். ப்ராசஸர் வச்சுருப்பீங்கன்னாலும் அதுலேயும் கட் பண்ணிடலாம். பட் அது என்னென்னா பெரிய வேலையாக இருக்கும் அதை க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கு. இந்த ஃப்ளவர் வந்து எப்போவுமே காலிஃப்ளவர் கட் பண்ணும்போது அந்த கரெக்டாக அந்த குச்சி மாதிரி இருக்கும்ல, அந்த ஸ்டெம் மாதிரி இருக்கும்ல, அதில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துருங்க. வேண்டியது மாத்திரம் எடுத்துருங்க. இதில் வந்து கண்டிப்பாக வேர்ம்ஸ் இருக்கும். அதை நீங்கள் வந்து ஒரு தடவை கொஞ்சம் பாயில் பண்ணி நீங்கள் எடுத்து வச்சு செஞ்சிங்கன்னா மற்ற சப்ஜி கூட போட்டிங்கன்னா நல்லது. இதில் பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் கையை வச்சே பிச்சு எடுத்துடலாம். கரெக்டாக அந்த இடத்துல வச்சு பிச்சு பிச்சு எடுத்திங்கனாலே வந்துடும். அதே மாதிரி கேரட்டையும் கூட பீல் பண்ணி எடுத்து வச்சிடலாம். மார்னிங்கில் வந்து என்றைக்குமே நம்ம வந்து என்னடா பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்க வேண்டாம். முந்தின நாளே கரெக்டாக நீங்கள் பிளான் பண்ணிட்டீங்கன்னா இது எது பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் கரெக்டாக மார்னிங் டிஃபனும் லஞ்சும் நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணி இதெல்லாம் கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப குயிக்காக ஹாஃப் அன் ஹவர் அல்லது வித்தின் ஒன் ஹவருக்குள்ளே எல்லாமே நீங்கள் முடிச்சிடலாம். இது வந்து கேபேஜு, கேபேஜையும் கட் பண்ணி நான் வச்சுக்கிறேன். இது பெரிய பெரிய பீஸாக தான் போட போகிறேன். நான் எல்லாமே பாயில் பண்ணிடுவேன். நான் குக்கரில் வச்சு ஒரு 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 ரெண்டு விசில் கொடுத்தேன்னா ஓரளவுக்கு அது பாயில் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி பண்ணுறதுக்காக தான் நான் முதலே கட் பண்ணி வைக்கிறேன். பொட்டேட்டோவையும் பீல் பண்ணி நான் கட் பண்ணி வச்சிடுறேன். இது கலர் சேஞ்ச் ஆகும்னு சொன்னாங்க, அப்படிலாம் சேஞ்ச் ஆகலை. இந்த kurmaக்கு வந்து பொமக்ரனட் சீட்ஸ் கடைசியில் சேர்ப்பாங்க. அதே போல் பைனாப்பிள் சங்க்ஸும் போடுவாங்க. பட் நான் அதெல்லாம் ஆட் பண்ணலை. கண்டெய்னரில் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா மார்னிங்கில் டக்குன்னு எழும்பி உடனே வந்து குக்கரில் தூக்கி வைக்காதீங்க. கொஞ்சம் ஒரு ஹாஃப் அன் ஹவராவது வெளியே எடுத்து வச்சுட்டு நீங்கள் வந்து குக் பண்ணிங்கன்னா சரியாக இருக்கும். இதுக்கு எனக்கு வந்து க்ரீன் பீஸும் நான் எடுத்துக்கிட்டேன். ட்ரைடு தான் இருந்தது என்கிட்ட, அதனால அதையும் நான் நைட்டே ஊற வச்சுட்டேன். நெக்ஸ்ட் டேக்கு வந்து இந்த மாதிரி பாதாம் வேணும், ஒரு பத்து இருபது பாதாம் வேணும். அதுக்கப்புறம் கேஷ்யூ நட் வேணும். அதனால அதை வந்து ஊற வச்சுக்கிறேன். ஒரு டீஸ்பூன் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கசகசாவும் போட்டிருக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் கேர்டு, புளிப்பு இல்லாத கேர்டும் எடுத்து எல்லாத்தையும் முதல்ல நான் மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கிட்டேன். இதுக்கு கீ போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும், கீ போட்டுருங்க. ஷாஹி ஜீரான்னு ஒன்று தான் இதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. பட் என்கிட்ட ஜீரா தான் இருந்தது, சீரகம் அதே போட்டுக்கிறேன். ஆனியனும் ஒரு பெரிய ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா. இது அவ்வளோவா காரம் இல்லை, இதுக்கு இந்த டிஷ்ஷுக்கு காரம் இருக்காது, இது ஒரு மாதிரி ஸ்வீட்டாக தான் இருந்த மாதிரி இருக்கும். பெரிய டேபிள் ஸ்பூனில் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. நான் ரெண்டும் போடுறேன். இது கொஞ்சமாக போடுற மாதிரி தெரியுது, பட் நிறைய போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இது ஏற்கனவே நான் பாயில் பண்ணி வச்சுருந்தது தான். கொஞ்சம் இது கூட நீங்கள் மில்க் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அந்த கலர் வந்து ஒயிட்டாகவே இருக்கும். அந்த க்ரீம் கலரில் உள்ளதெல்லாம் கலர் சேஞ்ச் ஆகாது, ஒயிட்டாகவே இருக்கும். இந்த kurma வந்து கொஞ்சம் ஒயிட்டாக தான் இருக்கும். இதுக்கு மஞ்சள் பொடி போடணும்னு அவசியம் இல்லை. பட் நான் வந்து எல்லா வெஜிடபிள்ஸ்க்கும் போடுறதுனால நான் போடுறேன். டர்மரிக் பவுடரும் போட்டுக்கோங்க. சில்லி பவுடர் கொஞ்சமாகவே நீங்கள் போடுங்க. இது வந்து சால்ட்டு போட்டுக்கோங்க. போட்டு கொஞ்சம் வதக்கி வதக்கி விடணும்னு கூட அவசியம் இல்லை. ஏற்கனவே வெங்காயம் நல்லா நம்ம வதக்கிட்டோம். அதுக்கப்புறம் இந்த மிக்ஸு மிக்சரை வந்து நீங்கள் ஊற்றிடுங்க. கேர்டு, அப்புறம் பதாம், இது கூட பிஸ்தா கூட நீங்கள் ஆட் பண்ணலாம் ஆட் பண்ணலாம். கடைசியில் டெக்கரேஷனுக்கு கூட யூஸ் பண்ணுறாங்க. பட் நான் அது நான் யூஸ் பண்ணலை. வெறுமனே பாதாமும் கேஷ்யூ நட்டும் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது ரொம்ப ரிச் டேஸ்ட் கொடுக்கும். இது கரம் மசாலா கடைசியில் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறமா வந்து கசூரி மேத்தி, அதாவது அந்த காஞ்ச மேத்தி லீவ்ஸ் இருக்குது இல்லையா, வெந்தயக்கீரை அது. அதுக்கப்புறம் சுகர் கண்டிப்பாக போடணும். இதில் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் போடுங்க. நான் கொஞ்சம் தான் போட்டேன், சின்ன டீஸ்பூனில் தான் போட்டேன். அதையும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மலாய், அதாவது நம்மளுடைய க்ரீம் கொஞ்சம் வேணும், அதுவும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுருங்க லாஸ்ட்டில். கூட தான் நாங்கள் வச்சு சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் ரைஸ்க்கும் சாப்பிட்டோம், ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு கண்டிப்பாக ஒரு ஃப்ரூட் ஒன்று மார்னிங்கில் எடுத்துக்கோங்க நீங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. இது கூட கொஞ்சம் அரிசி மாவு கலந்துருந்தேன், அதனால் நல்லா புஸ் புசுன்னு வந்துருந்தது, ஃப்ளஃபியாக என்னோடய பூரி கிறிஸ்பியாகவும் இருந்தது. ஹாலில் அந்த ஃப்ரெஞ்ச் ஸ்டைல் விண்டோஸ் மாதிரி பெருசாக இருந்ததுன்னா ஹாலை பெருசாகவும் காட்டும். அதோடு கூட நீங்கள் சின்ன விண்டோஸ் இருந்தால் கூட அதில் லென்த்தியாக கர்டன்ஸ் போட்டாலும் அந்த ரூமை வந்து நல்லா பெருசாக காட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வெளிச்சம் காற்றும் நல்லா வரும். ஃபேன் துடைக்கிறதுக்கு, ஒட்டடையெல்லாம் அடிக்கிறதுக்கு உள்ள ஒரு டூல் தான் இது. இந்த ஃப்ளவர் இட்லி பூ தான் எங்கள் கார்டன்லேருந்து பறித்து வச்சுருக்கிறேன். இந்த பாட்டிலும் வீட்டில் சும்மா இருந்தது தான், அதை தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இது எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம் நீங்கள், இடையில கொடுத்துருக்காங்க. நம்ம நின்றுட்டே ஈஸியாக அடிக்கிற மாதிரி இருக்குது. மைக்ரோ ஃபைபர் கிளாத் கொடுத்துருக்காங்க, அதை தனியாக ரிமூவ் பண்ணி வாஷ் பண்ணிக்கலாம். நம்ம இதை பெண்டும் பண்ணிக்கலாம். ஃபேனுக்கு இது வந்து துடைக்கிறதுக்கு நல்லா இருக்குது, கீழே தூசியெல்லாம் விழுறதில்ல. அதில் வந்து சின்ன ஹோலும் கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம நம்ம யூட்டிலிட்டி ஏரியாவில் கூட நம்ம என்ன பண்ணிக்கலாம், அதை வந்து ஹேங் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மேலே உள்ள இடம்லாம் இது வந்து லேடர் இருந்தால் தான் ஏற முடியும். ஸோ அந்த மாதிரி இடத்துல நின்றுட்டே நம்ம வந்து இந்த தூசியெல்லாம் எடுக்கிறதுக்கு, டஸ்டிங் பண்ணுறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. என்றைக்குமே நீங்கள் டஸ்ட் பண்ணும்போது மேலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிக்கலாம் நீங்கள். இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிவிட்டு பெண்டும் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஃபேன்லையும் காட்டுறேன் பாருங்கள், இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம இந்த மாதிரி செய்யும்போது அதுக்குரிய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் வச்சுருந்தோன்னா கொஞ்சம் ஈஸியாகவும் செய்யலாம், குயிக்காகவும் நம்மளோட வேலை முடிஞ்சிரும். இந்த பாருங்கள், இப்படி நின்றுட்டு இதை வந்து பெண்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மேலே உள்ளதெல்லாம் எடுக்கிறதுக்கு சிரமப்படுவோம்ல, ஷார்ட்டாக இருக்கிறவங்க லேடர்லாம் யூஸ் பண்ண வேண்டாம். இது இருக்கிற இடத்துலேருந்தே அப்படியே நின்றுட்டே நம்ம பண்ணிடலாம். ரொம்ப அது அழுக்கும் வந்து கீழே விழுறதில்ல, அதுவே எல்லாத்தையும் பிடிச்சிக்குது. மைக்ரோ ஃபைபர் கிளாத்தாக இருக்கிறதுனால கீழேயும் அழுக்காகாது. கீழே டிவி யூனிட் எல்லாம் நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு மேலே போய் இந்த மாதிரி அழுக்கு எடுத்திங்கன்னா திரும்பவும் அழுக்காகும், திரும்பவும் நம்ம வந்து க்ளீன் பண்ண வேண்டியது இருக்கும். கவர் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க, அதை பிடிச்சி இழுத்திங்கனாலே வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் இதை வாஷ் பண்ணிடலாம், நம்ம ஆர்டினரி வாஷ் பண்ணிடலாம். இந்த மாதிரி சீலிங்கில் வந்து ஃபால் சீலிங் பண்ணியிருப்பீங்கன்னா இது வந்து கண்டிப்பாக வேக்கம் கிளீனரில் இருந்தால் தான் நம்ம க்ளீன் பண்ண முடியுது. ஏன்னா உள்ளுக்குள்ளே நிறைய போய் காபப்ஸ், அதாவது செலந்தி பூச்சி அதெல்லாம் போய் உக்காந்துருது. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்கள், கொஞ்சம் கேப் நிறையவே இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி நிறைய வந்து ஆர்டிஃபேக்ட்ஸ்லாம் நம்ம வெளியே ஊர்களுக்கு டூரிஸ்ட்டாக போகும்போதெல்லாம் வாங்கிட்டு வருவோம், சுவனிஸ்லாம். அது நிறைய இருக்கிறதெல்லாம் நீங்கள் எடுத்து வைக்காதீங்க. பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், பட் அடிக்கடி நம்ம க்ளீன் பண்ண வேண்டியது இருக்கும். நம்ம டைமும் நிறைய வேஸ்ட் ஆகும். எவ்வளோ கம்மியாக வச்சுக்கிறீங்களோ அவ்வளோ கம்மியாக வச்சுட்டு நெக்ஸ்ட் மந்தில் வேணால் நீங்கள் இது பண்ணலாம். இந்த மாதிரி வேஸ்ட் பேப்பர் இருந்தது அயனிங் பண்ணி வரும்போது வர்றதில். அதே மாதிரி நல்ல ஒரு பாக்ஸ் இருந்தது, அதுக்குள்ளே நான் எடுத்து என்ன பண்ணிட்டேன்னா, நம்ம வீடெல்லாம் ஷிஃப்ட் பண்ணி வரும்போது இந்த மாதிரி தானே பண்ணி கொண்டு வருவோம் இல்லையா? இல்லை பபிள் ஷீட் இருந்ததுன்னா நீங்கள் அதில் கூட, இல்லை கவர்கள் இருந்ததுன்னா கூட, யூஸ் அண்ட் த்ரோ கவர்கள் இருந்தால் கூட அதுக்குள்ளே சுற்றி இந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா அழுக்கும் ஆகாது, தூசியும் ஆகாது, உங்களுக்கு உடையவும் செய்யாது. எப்போ உங்களுக்கு நீங்கள் சேஞ்ச் பண்ணணுமோ அப்போ நீங்கள் அடுத்த செட்டை நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ உங்களுக்கும் போரும் அடிக்காது, அதே பார்த்ததே பார்த்த மாதிரி இருக்காது. ஸோ இந்த மாதிரி பண்ணிங்கன்னா டைம் சேவிங்காகவும் இருக்கும், உங்களுக்கும் மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது அந்த மாதிரி நான் வந்து பாக்ஸில் தூக்கி உள்ளே வச்சுட்டேன். இது க்ளீனாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம Non veg Cutlet எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பெரிய பெல்லாரி வெங்காயம் எடுத்திருக்கேன், ஒரு பாயில் பண்ண பொட்டேட்டோ எடுத்திருக்கேன், ஒரு எக் ஒன்று எடுத்திருக்கிறேன், மேஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறமா ஆனியன் போட்டிருக்கிறேன். இதுக்கு வந்து நான் க்ரீன் சில்லி போடலை, நீங்கள் போடணுன்னா போட்டுக்கோங்க. குட்டி பிள்ளைங்க இருந்தாங்கன்னா வாயிலெல்லாம் கடிபடும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு டீஸ்பூன் போடுறேன், டேபிள் ஸ்பூன் போடுறேன். அதுக்கப்புறமா வந்து கரம் மசாலா, பெப்பர் பொடி போட்டிருக்கிறேன், மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறமா சில்லி பவுடரும் நீங்கள் போட்டுக்கோங்க காரத்துக்கு. நான் சில்லி பவுடர் தான் போட்டிருக்கிறேன். பெப்பர் பவுடர் கண்டிப்பாக போடுங்க, அதான் டேஸ்டியாக இருக்கும். போட்டுக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் சால்ட்டு போட்டுக்கோங்க. சால்ட்டு போட்டுட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடுங்க. நான் இதில் கொரியாண்டர் பவுடர்லாம் போடலை. அதுக்கப்புறமா வந்து மின்ஸ்டு மீட்டோ சிக்கனோ அல்லது ஃபிஷ்ஷோ கிராப் மீட்டு கூட நீங்கள் பண்ணலாம். இது வெறும் ப்ரெட்டை தான் நான் வந்து வச்சுருக்கிறேன், என்கிட்ட வந்து க்ரம்ஸ் இல்லை. அந்த புதினா கண்டிப்பாக போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். புதினாவும் போட்டிருக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. கை வச்சு மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆயிரும். நல்லா மிக்ஸ் ஆயிரணும். இது வந்து யார்கிட்டையும் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து வெஜ் Cutlet மாதிரி தான் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி தான் இருந்தது டேஸ்ட்டு. கொஞ்சம் கம்மியாகவே மீட்டு வந்து நீங்கள் போடுங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக ரவுண்ட் ரவுண்டாக நீங்கள் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து தெரியாமல் முதல்ல வந்து க்ரம்ஸில் வச்சுட்டேன். நீங்கள் முதல்ல வந்து எக்கில் டிப் பண்ணிவிட்டு அதுக்கப் க்ரம்ஸால் கோட் பண்ணி அதுக்கப்புறம் ஆயிலில் போடுங்க. டீப் ஃப்ரை தான் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணுங்கள். ஸ்பூனே கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். போட்டுட்டு அதுக்கப்புறம் அது வந்து வெந்த பிறகு நீங்கள் என்ன பண்ணுங்கள், அடுத்த சைட் ஃப்ளிப் பண்ணுங்கள். இதுவும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது வந்து ஃப்ரிட்ஜில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். நான்லாம் கொஞ்சம் பண்ணி வச்சு வச்சுப்பேன். கொஞ்சம் முன்னாடியே எடுத்து வச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி எடுத்து வச்சுட்டு வெறுமனே ஃப்ரை பண்ணி கொடுத்துடுவேன். ஸோ பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து Burger ஸ்டைலில் நாங்கள் பண்ணியிருக்கிறோம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. ஸோ ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருந்தது, பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. பட் எனக்கு இந்த ஃப்ரிட்ஜில் வச்சு கொடுக்குறது எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக இருக்கும்னு தெரியல. பட் ஈஸியாக இருக்கும். மார்னிங்கில் இருந்து இவ்வளோ வேலையெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. ஸோ அதனால் கொஞ்சம் ஃப்ரிட்ஜ்லேயும் நான் வச்சுப்பேன். மிக்சரை அந்த மிக்சரை வச்சுட்டு அதுக்கப்புறமா வெறுமனே ஃப்ரை மட்டும் பண்ணி கொடுத்துடுவேன். இப்போ வந்து பன் இருந்தது என்கிட்ட, அந்த பன்னை வந்து ஹாஃபாக கட் பண்ணிவிட்டு அதில் மயானிஸ், வெஜ் மயானிஸ் தான் இருந்தது, அதை கொஞ்சம் நான் ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் வந்து உங்ககிட்ட என்ன சீஸ் இருந்தாலும் சீஸ் கூட நீங்கள் வச்சு கொடுக்கலாம் பிள்ளைங்களுக்கு. அதுக்கப்புறமா செஷ்வான் சாஸ் இருந்தது, கொஞ்சம் காரம் வேணுங்கிறதுக்காக நாங்கள் அதை அப்ளை பண்ணிக்கிட்டேன். அல்லது ஹாட் சாஸ் இருந்ததுன்னா கூட, ஹாட் சில்லி சாஸ் இருந்ததுன்னா கூட அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த சீஸ் ஸ்ப்ரெட் இருந்தால் கூட அது கூட வச்சுக்கலாம். நீங்கள் சீஸும் கூட கொஞ்சம் தூவி கொடுக்கலாம், பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஈஸியாகவும் பிரேக்ஃபாஸ்ட் உங்களுக்கு முடிஞ்சிடும். இந்த Tips and tricks இதெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் லேட்டஸ்ட் அப்டேட்ஸ்லாம் கிடைக்கும். இன்ன வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். Thank you for வாட்சிங், subscribing my channel. Have a good day.